ஜோதிட தகவல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி உங்களிடம் கூறி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி ஒரு சில கருத்துகள் கூற உள்ளேன். நவ கிரகங்களில் ஆயுள் காரகன் என வர்ணிக்கக்கூடிய சனியின் நட்சத்திரத்தில் பிறந்த நட்சத்திரம் பூசமாகும். சனியோட நட்சத்திரம் பூசமாகும். பூசம் ராசி கடகராசி, நட்சத்திரம் சனி, நட்சத்திராதிபதி சனி. பொதுவா இந்த பூசத்துல பிறந்தவங்களுடைய அமைப்புகளை பற்றி பார்க்கின்ற பொழுது ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலி. பொதுவா பூசத்துல பிறக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில இளமை வாழ்க்கையோட முதுமை வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். எதையாவது நினைத்து ஆரம்ப காலத்துல கவலை கொண்டு இருப்பார்கள். பொதுவாக பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து தீர்வு காண்பார்கள். எவ்வளவு பெரிய நெருக்கடி இருந்தாலும் தனித்திறமையால் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். பெயர், புகழ், அந்தஸ்தை அடையக்கூடிய யோகம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பு இருக்கும். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல ஒரு உடலமைப்பு கொண்டவர்கள். ஒழுக்கத்தை குறையாமல், அதாவது ஒழுக்கத்தை விட்டு மாறமாட்டார்கள். மனசாட்சிக்கு பயப்பட்டு செயல்படுவார்கள். வாசனை பொருட்கள் மீது அதிகம் பற்று கொண்டவர்கள். வாசனை பொருட்களை அதிகம் உபயோகிப்பார்கள். சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். முன்கோபம் கொஞ்சம் அதிகப்படியா இருக்கும். சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகம் இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது பூஜ்ஜியத்திலிருந்து ராஜ்யத்தை பிடிக்கக்கூடிய நபர்னு சொல்றாங்கல்ல, ஒண்ணுமே இல்லாம இருந்து கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல ஒரு உயர்வான நிலையினை அடையக்கூடிய ஜாதகர்னு சொல்றாங்களா, அதுல பெரும்பாலான பேர் பூச நட்சத்திரங்களாக இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் பார்க்கின்ற போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனைவி பிள்ளைகளிடம் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் என்றாலும் வாழ்க்கையில மத்தியம காலத்துல அவங்களுக்கு வந்து ஒரு கேது திசை வரும். அந்த நேரம் மட்டும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே கேது திசை வந்துட்டா கேது முடிஞ்ச பிறகு கல்யாணம் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே ஒரு சிலருக்கு லேட்டா கேது திசை வருகின்ற போது கேது திசை காலங்கள்ல மன வாழ்க்கையில விட்டு கொடுத்து போனா நல்லது கண்டிப்பாக.
பொதுவாக கூட்டு குடும்பத்தை ரொம்ப அதிகம் விரும்புவாங்க. நல்ல ஒரு அமைப்புகள், நல்ல ஒரு பண வரவுகள், நல்ல ஒரு பொருளாதார நிலைகள், வசதி வாய்ப்புகள்லாம் அடையக்கூடிய நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் நமக்கு வந்து உதவி செஞ்சுட்டா அவங்களுக்கு தக்க நேரத்தில் உதவி செய்யணுன்ற என்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய நபராக இருப்பார்கள். இவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கலை, கதை, சினிமா, கலைத்துறையில் ஈடுபாடு, கல்வித்துறை, ஆசிரியர் பணி, பேராசிரியர் பணி, கற்பனைத்திறன், அரசியல் போன்ற விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு எப்படிப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படும் பார்த்தீங்கன்றால் தோல் வியாதி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரும்பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலருக்கு பெண்கள் என்றால் ஹார்மோன் ரீதியான பாதிப்புகள்லாம் சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அடுத்து குறிப்பாக இந்த நட்சத்திர பிறந்தவங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது, திசாபுத்தி ரீதியாக பார்க்கின்ற பொழுது, பூசத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசையாக சனி திசை வருங்க. சனி திசை பிறந்த நேரத்துல புதனுடைய இருப்பு எவ்வளவு இருக்கோ, அதாவது சனியோட இருப்பு எவ்வளவு இருக்கோ, அதாவது பூச நட்சத்திரத்துடைய பேலன்ஸ் எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சனி திசை இருப்பு இருக்கும். பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலாம் பிறந்திருந்தா அது நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லுவேன். ஏனென்றால் ரொம்ப சின்ன வயசுலேயே சனி திசை முடிஞ்சிடும். இப்போ 2 வயசு 3 வயசுலேயே முடிஞ்சிடும். அடுத்து ஒரு 17 வருஷம் உங்களுக்கு வந்து புதன் வந்து அதுக்கப்புறம் வந்து 20 வயசு வாக்கில் அழகா சுக்கிரன் வந்துட்டா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பூசத்துல பிறக்கிறவங்களுக்கு முதல் திசையாக சனி திசை நடக்கும் என்பதனால அந்த சனி திசை முடிவு வரைக்கும் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மந்தமாக செயல்படக்கூடிய அமைப்புகள், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் செயல்படுறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஒரு சில பாதிப்புகளை அந்த முதல் காலங்களில் கிடைக்கும். அதாவது வந்து ஒருத்தர் ரொம்ப சின்ன வயசாக இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு ஒரு பூசம் 1ஆம் பாதத்தில் பிறந்துட்டா அவங்களுக்கு வந்து 17-18 வயசு வரைக்கும் கூட வந்து உங்களுக்கு வந்து சனியோட இருப்பு, சனி திசை இருந்துரும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா காரியமுமே கொஞ்சம் தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாயிடும். இவங்களுக்கு 2வது திசையாக புதன் திசை வரும். பொதுவாக சனி திசையில கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் சோம்பேறித்தனம், மந்தம், ஒரு படிப்பில் ஒரு மந்தமான நிலைகள், தேவையில்லாத நெருக்கடிகள்லாம் இருந்தாலும் உடல் உபாதைகள்லாம் வந்து சின்ன வயசுல ஏற்படும். அதுவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 2வது திசையாக வந்து உங்களுக்கு வந்து குறிப்பாக புதன் திசை வரும். சனி இருப்பு கம்மியா இருந்துட்டா, ஒரு 4 வயசு 5 வயசு இருந்துட்டா, 4 வருஷம் 5 வருஷம் இருந்துட்டா, 4 வயசு 5 வயசுலேயே உங்களுக்கு வந்து சனியோட திசை முடிஞ்சு அடுத்து புதன் திசை தொடங்கிடும். ரெண்டாவதா புதன் திசை தொடங்குகின்ற பொழுது அந்த புதன் திசை கிட்டத்தட்ட 17 வருஷம் நடக்கும். பூசத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாவதா வரக்கூடிய புதன் திசை ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிட்டா ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். பொதுவாக பூசத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது திசையா வரக்கூடிய புதன் திசையில நல்ல ஒரு அறிவாற்றல், நல்ல கல்வி அறிவு, கல்வி ரீதியாக நல்லா சாதிக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல ஒரு நிலையினை அடையும் கூடிய யோகத்தை கொடுக்கும். தாய் தந்தையருக்கு நல்ல ஒரு சிறப்புகள், நல்ல பழக்க வழக்கங்கள், உறவினர்களிடம் ஒற்றுமை போன்றவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து பூசத்துல பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அதிலும் குறிப்பாக புதன் திசையில ஏற்படும். இவங்களுக்கு மூன்றாவது திசையாக கேது திசை வருங்க. அதாவது பூசத்துடைய சனியோட இருப்பை பொறுத்து இருக்கு. சனி இருப்பு ரொம்ப கம்மியா இருந்தா, சனி இருப்பு ஒரு 3 வருஷம் கிட்ட இருந்ததுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 வயசுலயே உங்களுக்கு வந்து கேது திசை வந்துடும். அப்படி 20 வயசுலயே கேது திசை வந்தால் 20லேருந்து 27 வயசு வரைக்கும் கேது திசை. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இருக்கின்ற போது ஒரு சிலருக்கு அந்த 27, 28, 29 கேது திசை முடியுதுன்னா அந்த கேது திசை முடியுது வரைக்கும் கல்யாணம் பண்ணவே கூடாது. பொதுவாக அந்த மாதிரி நிலையில இருக்கவங்களுக்கு 7 ஏதாவது பாவகிரகம் இருந்தாலோ, சுக்கிரனோட பாவகிரகம் இருந்தாலோ, சுக்கிரனோட ராகு கேது இருந்தாலோ அந்த கேது திசை முடிவு வரைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு சிலருக்கு கேது திசையில திருமணமாகி ஒரு ஒற்றுமை குறைவு, பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுலாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையினை உண்டாக்கி விட்டு நான்காவது திசையாக உங்களுக்கு வந்து சுக்கிர திசை வருகின்ற போது மன வாழ்க்கை ரீதியாக ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி இருப்பு கம்மியா இருந்துட்டா கேது திசை 27 வயசு, அதிகபட்சம் 27, 26லயே கூட ஒரு சிலருக்கெல்லாம் முடிஞ்சிருதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட நிலை கொண்டவங்க சுக்கிரன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி கல்யாணம் பண்றது நல்லது. புதன் நல்ல ஒரு அறிவாற்றலை கொடுத்தாலும் கேது வந்து ஒரு சில முன்னேற்ற தடையை கொடுக்கும். மூன்றாவது திசையாக கேது திசை வர்றதுனால மூன்றாவது திசையாக கேது திசை நடக்கின்ற போது நிறைய இடையூறுகள், நிறைய தடையெல்லாம் சந்திக்கக்கூடியவங்களாம் இருந்து நான்காவதா சுக்கிரன் வரும்போது தான் லைஃப்ல ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். நான்காவதா சுக்கிர திசை வருகின்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு சில நல்ல ஒரு வளமான பலன்களையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து நான்காவதா வரக்கூடிய சுக்கிர திசையில ஏற்படும். நான்காவதா சுக்கிர திசை வருகின்ற போது சுக்கிர திசையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்கும். சனி இருப்பு கம்மியா இருந்துட்டா 27 வயசு 28 வயசுலயே சுக்கிர திசை வந்துட்டா அந்த 28 வயசு சுக்கிர திசை வந்தா கிட்டத்தட்ட 20 வருஷ காலம் நடக்கும். 48 வயசுக்கும் சுக்கிர திசை நடக்கும். அப்படி நடக்கின்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துரும்.
ஒரு சிலருக்கு சனி இருப்பே வந்து 17 வருஷம் 18 வருஷம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு 35 வயசு வரையில வந்து உங்களுக்கு கேது திசை ஆரம்பிச்சு 42 வயசு வரைக்கும் கேது திசை நடந்து அப்புறம் 42க்கு மேலே சுக்கிர திசை ஆரம்பிக்கும். எது எப்படி இருந்தாலும் சரி, பூசத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் மட்டும் நட்பு வீட்டில் இருந்துட்டு லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமா இருந்துட்டா சுக்கிர தசையில அவங்களுக்கு அடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் என்பது எந்த திசைக்காரங்களுக்கும் அப்படி அடிக்காது. அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை வந்து சுக்கிர தசையில அடைவாங்க. 20 வருஷமும் சுக்கிர தசை காலத்துல கொடிகட்டு பறக்கக்கூடிய அளவுக்கு யோகங்களும் செல்வம் செல்வாக்கு வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்களும் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பூரிப்பும் நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்களும் சுக்கிர மகா தசையில உங்களுக்கு வந்து ஏற்படும். சுக்கிர தசையில அவங்க சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து அவங்களுக்கு பயன்படுவது மட்டும் இல்லாமல் அவங்க சார்ந்தவங்க எல்லாருக்குமே பயன்படக்கூடிய அளவுக்கு ஒரு பலமான ஒரு பண வருவாய் கொடுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல சொத்துக்கள் வாங்க முடியாத அளவுக்கு தாராளமாக பணம் வந்து சொந்தக்காரங்க பேர்லாம் கூட சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு யோகத்தெல்லாம் கூட சுக்கிர தசை வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. சுக்கிர தசை ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக வந்து பொதுவாக பூசத்தில் பிறந்தவங்களுக்கு கொடுக்குது. அடுத்து அஞ்சாவதா சூரியன், அதுக்கு அடுத்து சந்திரன் வரும். அந்த திசையெல்லாம் வந்து அதோடைய அமைப்புகளை பொறுத்து இருக்கிறது, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து இருக்கிறது. பொதுவாக சூரியன் சந்திரன்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் கெடுக்காது. ஜாதகத்தில் பலகீனமாக இருந்தால் ஒரு சில நெருக்கடிகள் வரலாம். ஒரு சொல்றதெல்லாம் ஒரு பொதுவான பலன்கள், தனிப்பட்ட ஜாதகத்தில் வெவ்வேறு பலன்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய ராசி பலன் மற்றும் ஜோதிட தகவல் போன்ற விஷயத்தை இன்று பேசினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.